தெளிவுபடுத்த விரும்புறேன். இது எல்லாருக்குமான ஒரு பதிவா இருக்கட்டும்.
ம். ம். சரி சார்.
உடலுக்கு ஒரு மொழி உண்டு, சரிங்களா?
சரிங்க. சொல்லுங்க சார். நன்றி சார்.
உடலுக்கு ஒரு மொழி உண்டு. நம்ம குழந்தையா இருக்கும்போது நாள் முழுக்க வீட்டுல பாத்துட்டு இருப்பாங்க.
ம்.
அடுத்தது வந்து நைட்டு நம்ம இருக்கோம்னா கொஞ்ச நேரம் பாத்துக்கப்பா அப்படிம்பாங்க. சரி அப்படின்னு பார்த்துக்கும்போது குழந்தை அழும். உடனே என்ன செய்வோம், குழந்தைய தூக்கி பால் கொடுப்பா அப்படிம்பாங்க. பசிக்குது அழுது பால் கொடுப்பா அப்படிம்பான். அப்ப நம்ம கொடுத்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, குழந்தை வந்து அழுறத நிப்பாட்டிடும் பால் சாப்பிட்ட உடனே. அடுத்த நாள் திருப்பி அழும். உடனே என்ன செய்வோம் அப்படின்னா, இல்ல
அதவே கண்டினியூ பண்ணுவோம்.
பால் கொடுக்கட்டுமாப்பா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல பசிக்கல, அதுக்கு வயத்தை வலிக்குது, தோல் எடுத்து போட்டு கொஞ்சம் தட்டுப்பா சரியாயிடும் அப்படிம்பாங்க. சரி நம்ம மறுநாள் தட்டின உடனே வயத்துல மாந்தம் இருக்கும், சரியாயிடும். திருப்பி எடுத்து தொழில போட்டா தூங்கிடும். மூணாவது நாள் திருப்பி அழும்.
ம்.
ஏன்பா அழுது இன்னைக்கு அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, அது சூச்சு போயிடுச்சு, ட்ரெஸ் நனைஞ்சிருக்கு, ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டு படுக்க வைங்க தூங்கிடும், துளியை கொஞ்சம் திருப்பி போட்டு படுக்க வைங்க தூங்கிடும்பாங்க. அந்த ஈரமா இருக்கிற பாத்திரம் இல்லாம தள்ளி வச்சா தூங்கிடும். நாலாவது நாள் திருப்பி அழும். என்னப்பா இன்னைக்கு என்ன பிரச்சனைப்பா, ஏன்பா அழுது அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, உங்களை தூக்கி கொஞ்சம் சொல்லுது, தூக்கி கொஞ்ச நேரம் அதுக்கு விளையாட்டு காமிங்க, திருப்பி படுக்க வைங்க சரியாயிடும்பாங்க. அதாவது அதோட அம்மாவுக்கு எதுக்காக அழுதுன்னு தெரியும். ஆனா அழுகை நமக்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா அம்மாவுக்கு அது எதனால அழுதுன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம உடம்பும் ஒரு அம்மா. நம்ம உடம்புல ஏதோ ஒரு வலி வருது அப்படின்னா இந்த பிரச்சனைக்காக வருது.
ம்.
ஒரு நிமிஷம், அந்த குழந்தை வந்து எதுக்காக அழுதுன்னு அம்மாவுக்கு தெரியுதோ அதே மாதிரி நம்ம உடம்புக்கு எதுக்காக அந்த இடத்துல வலி அப்படின்னு தெரியும். வலிங்கிறது ஒரு லாங்குவேஜ். எனக்கு இங்க பிரச்சனை இருக்கு, மூட்டுல கொஞ்சம் தேஞ்சு போயிருக்கு, எனக்கு கொஞ்சம் கால்சியம் வேணும், கொஞ்சம் விட்டமின் வேணும், இந்த தாது பொருள் வேணும், அந்த விட்டமின் கொஞ்சம் வேணும், கொஞ்சம் புரோட்டீன் வேணும் அப்படின்னு உடம்பு கேட்கிற மொழி வலி. அந்த வலிங்கிறது இல்லை அப்படின்னா உடம்பு இயங்கவே இயங்காது. நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, பாதத்துல ஒரு முள்ளு குத்துது, உடனே என்ன நினைப்பீங்க? அடுத்தது முள்ளை தூக்கி போட்டு, முள்ளை குத்தினா வலிக்கும், உடனே தூக்கி போட்டுட்டு அடுத்தது ஜாக்கிரதையா நடப்பீங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், நீங்க அதுல நடந்துட்டே போங்க, பாதம் முழுக்க பொத்தலாயிட்டு இருக்கும். அப்ப வலிங்கிறது நமக்கு கொடுக்குற ஒரு வார்னிங் சிக்னல். அது உடம்பு தன்னை தானே ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்காக கொடுக்குற ஒரு சிக்னல். அப்ப இங்க வலின்னு வந்ததுன்னா எது எதுக்காக வரும்? அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இங்க ஃபர்ஸ்ட் அட்டென்ஷன். இன்னொரு சமயம் அந்த குழந்தை அழுது, எனக்கு இதெல்லாம் வேணும், ஏதோ கேக்குது, வாங்கி கொடுக்கல. அது என்ன செய்யும், ரோடெல்லாம் பார்க்காது, புழுதியா இருக்குன்னு பார்க்காது, பரண்டு அழும், எனக்கு வாங்கி கொடு, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு அழும். வாங்கி கொடுத்தா சரியாயிடும். இப்ப இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய வலிக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க பிரச்சனை ஓவரா இருக்கு, நீங்க வேற எங்கேயும் கவனம் செலுத்தாதீங்க, எல்லாத்தையும் எனக்கே அனுப்புங்க, அங்க இருக்கிறது இங்க இருக்கிறது எல்லா ஸ்டாக்கையும் எனக்கு மொத்தமா அனுப்புங்க அப்படின்னு உடம்பு வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா எல்லாத்தையும் கேட்கிற மொழி தான் கொஞ்சம் அதிகபட்சமான வலி. அப்ப அந்த வலிங்கிறது அந்த இடம் சரியாகிறதுக்கு உண்டான வேலை நடக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கையில காலெல்லாம் குடைச்சல் பார்ப்பாங்க, குடைச்சல் குடையிற மாதிரி இருக்கும்பாங்க. அது என்னன்னா எலும்பு மஜ்ஜையில ரத்தம் ஊறுறதுக்கு உண்டான எனக்கு இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கு, எனக்கு ஸ்டோர் ரூம்ல இப்ப வீட்டுல வந்து சமைக்கணும், அரிசி இருக்கு, ஆனா சாம்பார் வைக்கிறதுக்கு காரப்பொடி சாம்பார் பொடி கொஞ்சம் காயெல்லாம் இல்லை, வீட்டுல வாங்கிட்டு சொல்றாங்க. நம்ம சரிப்பா அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கோம். திருப்பியும் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. திருப்பியும் நம்ம வாங்கிட்டு வரலன்னா அவங்க வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு கேட்டுட்டே தான் இருப்பாங்க. அதான் வலி வந்து தொடர்ந்து இருக்கிறதுக்கு காரணம். நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க, சமைச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த வலிங்கிறது நாம அதுக்கு தேவையான பொருளை கொடுத்து அந்த ரிப்பேரிங் முடிக்கிற வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ரத்தம் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு ரத்தம் உருவாகும் போது எனக்கு இந்த இடத்துல பொருள்லாம் வேணும்னு கேட்கிற விஷயம் தான் அந்த குடைச்சல். அது ஒரு 3 நாளோ 4 நாளோ இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும் சார்.